Hi friends, welcome to our channel. நான் உங்கள் இனியா. எதுக்கு இந்த வீடியோனா, சில பேர் வந்து நாங்கள் வேறு வீட்டில் இருந்தோம், இப்போ வேறு வீடு மாறிட்டீங்க, சின்னதாக ஒரு ஹோம் டூர் போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இது மெயினாக மல்லிகான ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் ஒரு சின்ன ஒரு ஹோம் டூர் போட்டிருக்கோம். பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இதான் மெயின் டோர், உள்ளே வாங்க. டோர் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதுதான் போர்ட்டிகோ. இங்கே தான் டேனி கட்டி போடுவோம், வாஷிங் மிஷின். இது என்னோடய ஸ்கூட்டி, என் பையனோட சைக்கிள். டேனி இங்கே தான் கட்டி போடுவான். ஆனால் அவன் ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் இங்கே ஸ்டெப்பு மாடிக்கு போகிறதுக்கு வெயிலாக இருக்குது, நான் மாடி காட்டியிருப்பேன். டேனி எப்படி சுகமாக தூங்குறான்னு பாருங்கள். ஸ்டெப்பு கடியில் இங்கே 2 பாத்ரூம் இருக்குது, குளிக்கிற பாத்ரூம், டாய்லெட். டேனி எப்படி வெயிலுக்கு சுகமாக தூங்குறான். இங்கே தான் அந்த கண்ணாடி தான் டெய்லி நான் தலை சீவுவேன். இப்போ வாங்க உள்ளே போகலாம், மெயின் டோர் வழியாக வாங்க போகலாம். தான் மெயின் டோர். நம்ம ஹாலுக்குள்ளே போகலாம். இது இந்த ஜன்னல் இதான் ஹாலில் இருக்க ஜன்னல். இது ஓப்பன் பண்ணால் நல்லா காற்றடிக்கும், சூப்பராக இருக்கும். இது மேலே டிசைன். வெயிலுக்கு 2 ஃபேன் போடணும். மாமியார் திட்டிகிட்டே இருக்காங்க கரண்ட் பில் ஆகுதுன்னு. கீழே உட்காந்துருக்காங்க. இதான் எங்கள் மாமியார், என் சின்ன பையன். ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லிடுறேன்.
அப்படியே ரைட்டில் திரும்பினோம்னா எங்களோட பெட்ரூம். வாங்க, எங்களோட பெட்ரூம். எங்கள் வீட்டுக்காரர் கீழே தான் பெட் போட்டு படுத்துக்குவார். நானும் பசங்களும் மேலே. அவங்க ஜாமான்லாம் மேலே அடுக்கிட்டோம். இங்கே ஒரு பீரோ வச்சுருக்கோம். இங்கே என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கே ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கோம். இது டாய்லெட், அட்டாச் பாத்ரூம். வாங்க கிச்சன் காட்டுறேன். ஃபோட்டோஸ், எங்களோட ஃபோட்டோஸ்லாம் இங்கே வச்சுருக்கோம். ஃபோட்டோஸ்லாம் ஜூம் பண்ணி எல்லா ஃபோட்டோஸ்.
வாங்க போகலாம். இங்கே என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு இந்த ரூம். பேர் என்ன?
பப்ளு.
பப்ளு.
ராக்கி.
பப்ளு, ராக்கி. இவங்கன்றதுக்கு இந்த ரூம். அப்புறம் அப்படியே வந்து ரைட்டில் திரும்பினோம்னா எங்கள் மாமியாரோட பெட்ரூம். இதான் மாமியாரோட பெட்ரூம். இது பூஜை, சாமி இங்கே வச்சுருக்கோம். இங்கே ஒரு பீரோ. இந்த ரூமில் பழைய திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம், ஸ்டோர் ரூம் மாதிரி. அதனால் அது தேவையில்லை. அடுத்து கிச்சனுக்கு வாங்க பார்க்கலாம். இதான் என்னோட கிச்சன். அது நாங்கள் இன்னைக்கு வீட்டில் இருக்கனால கிச்சன் கொஞ்சம் அப்படியே குப்பையாக இருக்குது. நாங்கள் வேலைக்கு போயிட்டா மாமியார் இருந்தாங்கன்னா கிச்சன் நீட்டாக வச்சுருப்பாங்க. நாங்கள் அதை இதையும் எடுக்கிறது பண்ணுறதுனால குப்பையாக இருக்குது. இந்த கிச்சனோட விண்டோ திறந்தோம்னா காற்று சூப்பராக வரும். சமைக்கிற டயர்டே நமக்கு தெரியாது. இதுதான் என்னோட கிச்சன். எங்கள் வீடு இவ்வளோ தான். ரொம்ப பெரிய வீடெலாம் இல்லை, ஓரளவுக்கு தான். ஹோம் டூர் முடிஞ்சிருச்சு. மேற்கொண்டு நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கலினாலும் அதையே பண்ணுங்கள். Bye friends, thank you, bye.